நெருங்கிய உறவுகள்ல வார்த்தைகள் போதாத நேரம் உண்டா? அதுக்கு பதிலா பார்வை, சிரிப்பு, தொடுதல் மாதிரி மௌன சைகைகள் பேசுறதுண்டா? அப்படின்னா அந்த கேள்விக்கான பதில்தான் இந்த வீடியோவோட உலகம். இது ஒரு பயணம், அமைதியின் மொழியை ஆராயும் ஒரு பயணம். உண்மையான புரிதலையும் ஆழமான இணைப்பையும் தரக்கூடிய அந்த மறைந்த சிக்னல்களை இப்போ நம்ம டீகோட் பண்ண போகிறோம். இது நிச்சயம் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ள தகவலா இருக்கும். உங்களுக்கு பிடித்தவர்களோட பேசும்போது சரியான வார்த்தைகளை பயன்படுத்தியும் ஏதோ ஒரு டிஸ்கனெக்ட் இருக்கிற மாதிரி உணர்ந்ததுண்டா? அப்படின்னா உண்மையான உரையாடல் வார்த்தைகள்ல இல்ல, வார்த்தை இல்லாத உடலின் மறைந்த மொழியில தான் நடக்குது. இந்த வீடியோ உங்களை அந்த அமைதியான சிக்னல்களுக்குள்ளே அழைச்சிட்டு போய் உண்மையில எப்படி புரிஞ்சுக்கலாம், மற்றவர்களை எப்படி புரிஞ்சுக்க வைக்கலாம் அத காட்டப்போகுது. 1. மறைந்த சங்கீதம், நாம் தவற விடுறது. ஒரு ஆச்சரியமான உண்மை தெரியுமா? நம்ம கம்யூனிகேஷன்ல 70%க்கு மேல் நான் வெர்பல். இந்த அமைதியின் மொழியை படிக்க தெரியலனா உறவுகள் பர்சனல் ஆனாலும் ப்ரொஃபஷனல் ஆனாலும் பாதிக்கப்படுறது நிச்சயம். வார்த்தைகள் தோற்றுப்போற அந்த நெருக்கமான தருணங்கள்ல உடலின் சைகைகள் தான் உண்மையில கதையை சொல்லுது. 2. உடலின் ரகசியங்கள். கண்கள் பேசும்போது நீண்ட பார்வை, கண்ல இருக்கிற விரிவான டயலேஷன், சின்ன சட்டில் பிளிங்ஸ், ஒவ்வொன்றும் ஆழமான சிக்னல்ஸ். கைய பிடிக்கிறது ஒரு சின்ன கம்ஃபர்டிங் டச்சா அல்லது ஆக்சிடென்டல் கான்டாக்டா? சில சமயம் பாசத்தை கட்டும், சில சமயம் சுவற்றை எழுப்பும். நிலையில் மறைந்த செய்தி. அருகில் சாய்ந்து பேசுறதா, மற்றவரின் போஸ்டரை மிரர் பண்றதா, அல்லது பர்சனல் ஸ்பேஸை இன்வைட் பண்றதா? ஒவ்வொன்றும் தனித்தனி அர்த்தம் சொல்லுது. 3. சிறு சிரிப்பின் ரகசியம். பிரகாசமா சிரிக்கிறதுக்கும் மரியாதைக்காக பொல்லைட்டா சிரிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. உண்மையான மகிழ்ச்சி எது, பொய்யான ஸ்மைல் எது, அத மைக்ரோ எக்ஸ்பிரஷன்ஸ்ல கவனிக்க முடியும். உதடு சொல்லும் மொழி, இறுக்கிய உதடுகள், பதட்டமா பைட்டிங், ஒரு உண்மையான புன்னகை, இவையெல்லாம் சொல்லப்படாத சிக்னல்ஸ். கழுத்து மற்றும் தோள்கள், ஷ்ரக்கிங், டென்ஷன் அல்லது ஓப்பன் வல்னரபிலிட்டி, ஒவ்வொரு அசைவும் ஒரு உணர்ச்சியை காட்டும். 4. கலாச்சாரம் மற்றும் தனிப்பட்ட சிக்னல்கள். சில கலாச்சாரங்கள்ல ஐ கான்டாக்ட் ரொம்ப இன்டிமேட். சில இடங்கள்ல அது டிஸ்ரெஸ்பெக்டா கருதப்படும். உங்க அன்புக்குரியவரின் தனிப்பட்ட மொழியா? அவர்களோட தனிப்பட்ட ஜெஸ்டர்ஸை புரிஞ்சுக்கிறது தான் ரியல் இன்டிமசி. உடல் வர்சஸ் வார்த்தை கிளாஷா? ஒருத்தர் நான் ஃபைன்னு சொல்றாங்க, ஆனா பாடி லாங்குவேஜ் சொல்லுது இல்ல. அந்த முரண்பாட்டை புரிஞ்சுக்கணும்.
5. அமைதியான இணைப்பை கற்றுக்கொள்வது. தினசரி இன்டராக்ஷன்ஸ்ல அப்சர்வேஷன் ஸ்கில்ஸை ஷார்பன் பண்ணிக்கோங்க. எம்பத்தியோட ரெஸ்பாண்ட் பண்ணுங்க. நான்வெர்பல் கியூஸை வேலிடேட் பண்றது பாண்டை ஆழப்படுத்தும். நான்வெர்பல் லாங்குவேஜை யூஸ் பண்ணி இன்று முதல் உண்மையான ஆத்தென்டிக் உறவுகளை உருவாக்குங்க. அமைதியிலேயே இருக்கும் அந்த உரையாடலை புரிஞ்சிக்கிறது தான் உண்மையில ஆழமான உறவின் ரகசியம். இந்த வீடியோ உங்களுக்கு அந்த கதவை திறக்க உதவி இருக்கும்னு நம்புறேன். இப்படிப்பட்ட ஆழமான insights-க்காக Lifedrops YouTube சேனலை Subscribe பண்ணுங்க. அடுத்த episode-ல இன்னொரு மனதை தொடும் பயணத்தோட சந்திப்போம்.